நீங்க ஏன் இப்படி பேசிக்கிறீங்க? நான் பிரபாகரனை சந்திக்கலைங்கிறேன். நீங்க எட்டு நிமிஷம் சந்தி, ஒருத்தர் பத்து நிமிஷம் சந்திச்சிருக்காரு, ஒருத்தர் இந்த படம் பொய்யுங்கிறார். இப்ப இந்த சந்திச்சது உண்மையா, இந்த படம் பொய்யுங்கிறது உண்மையா, எதை நம்புறீங்க? இப்ப நான் சொல்றேன், நான் எங்க அண்ணனை சந்திக்கவே இல்லை. இப்ப எதை நம்புறீங்க? நம்புறீங்க இல்லை, போயிட்டே இருங்க. வேற ஏதாவது கேள்வி இருக்கா? வேற ஏதாவது கேள்வி இருக்கா? எதுல? நான் பி இல்லை இல்லை நான் B team, A team A team D M K இருக்கிறதுனால நான் பி டீம் ஆகிட்டேன்.
பாஜகவுக்கு
பிஜேபியின் பி டி ஏ டீம் வந்து திமுக, பி டீம் நாங்கள். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
புகைப்படத்தை வந்து எவ்வளவோ ஆய்வு நிறைய டெக்னிக்கல் புகைப்படத்தை ஆய்வு கொடுக்கலாம்
யாருக்கு யாருக்கு நிரூபிக்க வேண்டியது அவசியம் இருக்கு?
பிரபாகரன் போய் நீங்க தான்
யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு? நானும் சந்திக்கவே இல்லைங்கிறேன். இப்ப யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு? இந்த கோஷ்டிகளுக்கு, அந்த இப்படி பேசிக்கிற கோஷ்டிகளுக்கா யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு? எனக்கு அதுக்கான தேவையும் இல்லை, அவசியம் இல்லை.
வழி இருக்கு, அதை செய்ய
அது தேவை தேவைன்னா தானே செய்யணும்.
தூரமாக
அந்த போட்டோவில் இருக்கிறது நானே இல்லைங்கிற அப்புறம் என்ன பேசிட்டு சந்திக்கவே இல்லைங்கிற திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கீங்க. முடிஞ்ச பிரச்சனை. வேற ஏதாவது இருக்கா கேள்வி?
நூற்றுக்கடைகளோட போராட்டம்
துப்பாக்கி ஏன் விட்டீங்க? துப்பாக்கி வெடிகுண்டை ஏன் விட்டீங்க? அதையும் சேர்த்து வழக்கு போட சொல்லுங்க. ஆ, நீங்க கட்டையை பார்த்தாங்க, அதை பார்க்காம எங்க பண்ணீங்க? இனிமே கவனிச்சு பாருங்க. வேற ஏதாவது இருக்கா?